நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் கூடுகிறோம் தான், பேசுகிறோம் தான், ஆனால் சபையை கலைந்து செல்கிற நேரத்தில் மிக மிக அவலட்சணமான விதத்தில் கலைந்து செல்கின்றோம். சபை முடிந்து விட்டது என்று சொல்லி அறிவித்துவிட்டு எழுந்து சென்று விடுகின்றோம். அவ்வாறான நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் செத்த கழுதையின் மாமிசத்தை உன்றுவிட்டு எழுந்து செல்வதை போன்றுதான் சபையில் கூடி பல விவகாரங்களை பேசிவிட்டு அங்கே கஃபாரத்துல் மஜ்லிஸ் என்று சொல்லக்கூடிய மேற்சொன்ன துஆவை ஓதாமல் கலைந்து செல்கிறாரோ அவர்களுக்கு உதாரணம் என்று கூறினார். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் பேணுதலாக நடந்து கொள்வோம்.